நம்ம சிவபித்தன் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கின்ற பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. இறைவனை யாருக்கு பிடிக்கும் யாருக்கு பிடிக்காது அப்படிங்கிறத நம்ம பார்த்தீங்க தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஒரு மனிதனை இறைவனுக்கு பிடிக்குமா பிடிக்காதா அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியாது. இறை குணம் அப்படிங்கிறது அனைத்திற்கும் அப்பாற்பட்டது. ஆனால் நம்ம முன்னோர்கள் சொன்னது, சித்தர்கள் ஞானியர்கள் எல்லாம் நமக்கு வலியுறுத்தி கூறியதன் அடிப்படையில் இறைவனுடைய கருணையை பெற வேண்டும் அல்லது அவருடைய கடைக்கண் பார்வையை பெற வேண்டும் என்றால் சில விஷயங்களை செய்யுங்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. இது மானுடம் வளர்வதற்கான ஒரு வழியாக அவர்கள் செய்தருளியது அப்படின்னா அதில் மாற்று கருத்துமே இல்லை. ஒரு மனிதன் சுயநலம் கொண்டு சுயநலனுக்காக செயலாற்றுகின்றான், எல்லா வினைகளையும் ஆற்றுகின்றான் அப்படிங்கும் போது அவன் தனக்காக வாழ்பவனாக மாறுகின்றான். தான் தனது குடும்பம் என்று ஒரு குட்டி வட்டத்துக்குள்ள அவன் அடங்கி விடுகின்றான். அப்ப அவனுக்கு அந்த இறைவனின் அருட்பார்வை கிடைக்குமா அப்படின்னா அது இறைவனுக்கே வெளிச்சம்னு வச்சுக்கோங்க. சரி, எப்ப அந்த குறுகிய பார்வையானது பெரிய பார்வையாக மாறுகிறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. என்னப்பா அது அப்படின்னு நமக்குள்ள வரும் இல்லையா? அது என்னன்னா, தன்னை பற்றி மட்டும் சிந்திக்காமல் தன்னை சுற்றி இருப்பவர்களை பற்றி சிந்திக்கின்ற அந்த ஆற்றல் ஒருவர் பெறுகிறார் எனில், தன்னை போலவே மற்ற உயிர்களையும் பாவிக்கின்ற ஆற்றல் ஒருவர் பெறுகிறார் எனில், அப்ப அவர் ஒரு படி உயர்ந்த நிலைக்கு செல்கின்றார். யாரை விட அப்படின்னா, தன்னை பற்றி மட்டும் சிந்திக்கக்கூடிய ஒரு நபரை விட தன்னை தாண்டி இந்த உலகில் இருக்கின்ற ஜீவன்களுடைய கஷ்டத்தை புரிந்து கொள்கிறார் அப்படிங்கும் போது அவர் ஒரு படி மேலே போவதற்கு ஈடானதாகும். அப்ப அவருக்கு கடைக்கண் பார்வை கிடைக்குமா அப்படின்னா அதுவும் இறைவனுடைய திருவருளே என்று சொல்லிவிடலாம். ஆனா இன்னும் ஒரு படி மேலே போய் யோசிச்சு பாருங்களேன். இப்ப ஒரு காஞ்சு போற நிலைமையில இருக்கக்கூடிய மரம் அது துளிர்க்க வேண்டும் என்றால் நீர் தேவை. அந்த நீர் ஊற்றுவதற்கு அங்கு யாருமே இல்லை அப்படிங்கும் போது ஒரே ஒரு வழி மாறி பெய்வது அப்படின்னு சொல்லக்கூடியது. மழை பெய்யணும் அந்த இடத்துல. அப்படி தத்தளித்து கொண்டிருக்கின்ற ஒரு மரத்தை காப்பாற்றுவதற்கு மழை அங்கு வருகிறது. மழை வந்து அந்த மரத்தை காப்பாற்றுகிறது. ஒருவேளை மரம் அந்த மழை வரவில்லை என்றால் அந்த மரம் அவ்வளவுதான் அப்படின்னு வச்சுக்கோங்க.
இப்ப இந்த இடத்துல என்ன நடந்திருக்கலாம்? இறைவனுடைய கருணையால் மழை அங்கு பெய்து அந்த மரம் காப்பாற்றப்பட்டிருக்கலாம். அல்லது இறைவன் அதை செய்வதற்கு பதிலாக இங்கிருக்கின்ற யாரோ ஒருவர் அந்த தண்ணீரை ஊற்றி அந்த மரத்தை காப்பாற்றி இருக்கலாம். இந்த ரெண்டு தான் அதுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அந்த மரம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பது கர்மா. மனிதர்கள் யாரும் அதற்கு உதவாத நிலையிலே இறைவனே வந்தும் காப்பாற்றுவது உண்டு, மழையாக வந்து. தெளிவா தெரிஞ்சுக்குங்க. இந்த இடத்துல தெளிவா நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம், நம்ம போய் மரத்துக்கு தண்ணி ஊத்துறோம் அப்படின்னா இறைவன் தான் செய்ய வேண்டிய வேலையை உங்கள் மூலமாக செய்து விட்டார் அப்படிங்கும் போதே நம்ம இறைவனின் அந்த அருளாசை பெற்றவர்களாக மாறுகிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அவரேவும் நேரா தண்ணி ஊத்துவார் மழையா, அந்த மரம் காப்பாற்றப்படும், இல்லை என்றில்லை. ஆனால் அவ்வினையை உங்கள் மூலமாக செய்ய வைக்க விரும்புகிறார் என்றால் நீங்கள் இறைவனின் திருவருளை பெற்றவர், அவருடைய கடைக்கண் பார்வையை பெற்றவர் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த இடத்துல சூட்சமமான விஷயம். இப்ப இறைவனின் கருணையை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு கிட்டத்தட்ட புரிஞ்சிருக்கும். நம்மை சுற்றி நிறைய மக்கள், நாமும் தான், நம்ம ஒன்றும் பெரிய அளவிலான மனிதர்களாக இருப்பதில்லை. இருந்தாலும் நம்மை விடவும் கஷ்டப்படக்கூடிய ஏராளமான பேர் இந்த பூமியிலே நமக்கு அருகாமையிலே கூட இருப்பார்கள். சாப்பாட்டுக்கு இல்லாம, மருத்துவ செலவு செய்வதற்கு காசு இல்லாம, சரியான ஆடை வாங்க முடியாம, சரியான உடை உடுத்த முடியாம நிறைய கஷ்டப்படக்கூடிய நபர்கள் இருப்பார்கள். இறைவன் எப்படியோ அவர்களுக்கு வாழ்வதற்கு வழிகாட்டுவார். ஏன்னா பிறந்தாச்சு, அவங்க வாழ்ந்தாக வேண்டும், அவர்களுடைய விதி அது. ஏதோ ஒரு வகையில் உதவுவார். ஆனா அந்த உதவியை அல்லது அந்த சேவையை நாம் செய்கின்றோம் எனில் அவர்களுடைய கஷ்டத்தை உணர்ந்து கொண்டு நாம் அவ்வினையை ஆற்றுகின்றோம். ஒரு பசியில வாடுகின்ற நபருக்கு நாம் பசியாற்றுகின்றோம். அந்த உடை இல்லாத நபருக்கு நாம் உடை வாங்கி அணிவிக்கின்றோம். மனதளவில் ரொம்ப காயப்பட்டிருக்கவங்களுக்கு நம்ம ஆறுதல் சொல்றோம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம பொருளா செய்யணும் அப்படிங்கிறது மட்டும் அவசியம் இல்லை. வாழ்க்கையோட விளிம்புல இனிமேல் வாழலாமா வேண்டாமா அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு நபரிடம் நாம் ஆறுதலாக பேசி அவருடைய வாழ்க்கையை நாம் தொடரச் செய்கின்றோம் எனில் அதுவும் பெரிய சேவை. ஒரு மனிதன் இறுக்கத்தில் இருக்கின்றான், அவன் முகத்துல சந்தோஷமே பார்த்ததில்லை, சிரிப்பவே பார்த்ததில்லை. ஆனா அவனையும் சந்தோஷப்படுத்தி அவனையும் சிரிக்க வைப்பதற்கு நாம் முயற்சி செய்கின்றோம், அதுல வெற்றி காண்கின்றோம் அப்படின்னா யோசிச்சு பாருங்க, நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு பெரிய சேவை செய்திருக்கிறோம் அந்த இடத்துல. அதை இறைவன் யாரோ மூலமா செய்ய வைப்பதற்கு பதிலாக உங்கள் மூலமாக நம் மூலமாக செய்ய வைக்கின்றார் அப்படின்னா அப்ப இறைவனின் அருட்பார்வை நமக்கு கிடைத்ததா இல்லையா அப்படிங்கறது யோசிச்சுக்கணும். ஏன்னா நிறைய பேரு இறைவன் எப்படி ஆசீர்வாதம் செய்தார், இறைவன் நம்முடன் இருப்பதை உணர்ந்து கொள்வதற்கு அடியேன் கூட சில பதிவுகளை முன்னாடி போட்டிருப்போம். அந்த மாதிரி நம்ம ரொம்ப யோசிப்போம். ஆலயங்களுக்கு போனா பூக்கள் வாங்குவது அல்லது நமக்கு கொடுப்பது, நிறைய சகுனங்கள், இதெல்லாம் வைத்து இறைவன் நம்முடன் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளலாம் தான். ஆனா இந்த மாதிரி சேவை செய்கிறீர்கள் அப்படின்னா உண்மையாகவே இறைவனின் பிள்ளையாக நீங்கள் மாறி இருக்கிறீர்கள் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இது யாருக்கும் கிடைக்காத பெரிய வாய்ப்பு, யாருக்கும் கிடைக்காத பெரிய வாய்ப்பு. கோடி கோடியா வச்சிருக்கவங்க கூட ஒரு நோட்டு கூட குறைஞ்சிடக்கூடாதுன்னு தினம் தினம் எண்ணி பார்த்து கொண்டு இருப்பவர்கள் மத்தியில நம்ம வாழ்வதற்கே இல்லைனாலும் நமக்கு கிடைப்பதில் ஒரு பகுதியை வந்துட்டு கொடுக்கணும் அப்படின்ற மனம் வருகிறது அப்படின்னாலே அது இறைவனின் அருள் பெற்றவர்களுக்கு மட்டும்தான் சாத்தியம். அதையும் மனம் வந்ததற்கு பிறகு தொடர்ந்து செய்கின்றோம் அப்படிங்கும் போது சாட்சாத் அந்த இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஆத்மா நாம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம செய்கின்ற காரியம் நற்காரியங்களாக இருக்கிறது, பலரின் வாழ்க்கையை மாற்றுகிறது, பலருக்கு சேவை செய்வதாக இருக்கிறது அப்படிங்கும் போது யோசிக்கவே வேண்டாம். இறைவனின் அருள் பெற்ற குழந்தைகள் நீங்கள், இறைவனின் அருள் பெற்ற குழந்தைகள் நீங்கள், அவரால் வளர்க்கப்படுகின்ற குழந்தை நீங்கள் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது அரும்பெரும் வாழ்க்கை, நமக்கு கிடைத்தற்கரிய வாழ்க்கை. இந்த வாழ்க்கையிலே சிவ வழிபாடு செய்வதற்கான வாய்ப்பை இறைவன் கொடுத்திருக்கிறார் என்றால் அது அரும்பெரும் கருணை. சொல்லப்போனால் இறைவனுடைய அருட்பார்வையின் காரணமாக இந்த வாய்ப்பானது நமக்கு கிடைத்திருக்கிறது. அதற்கெல்லாம் காரணம் நம் பூர்வ ஜென்மாக்களிலே செய்த சிவ புண்ணியங்களே அப்படிங்கிறத மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். சிவ புண்ணியங்களை செய்ய செய்ய ஐயனை வழிபடக்கூடிய அந்த பேராற்றலானது நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த ஜென்மாவிலும் நாம் சிவ புண்ணியங்களை சேர்க்க சேர்க்க கண்டிப்பா முக்தி நிலையை அடையக்கூடியதற்கான வாய்ப்பை இறைவன் கொடுப்பார் அப்படின்னா அதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அடியார் பெருமக்களோட பெரிய விண்ணப்பம் யாதெனில் இந்த பிறப்பில்லா நிலை அப்படிங்கிறது தான் பெரிய விண்ணப்பமே. எத்தனை சிவ புண்ணியங்கள் செய்தாலும் ஐயனோட பாதத்துல நமக்கு ஒரு இடம் கிடைத்து விட்டால் அதனை விட பெரிய சந்தோஷம் அல்லது மகிழ்ச்சி அப்படிங்கிறது இந்த ஆத்மாவிற்கு வேறு எதுவும் இருக்காது. ஆனால் இந்த பிறப்பானது மீண்டும் மீண்டும் ஏற்படுகிறதே, இதற்கு அடிப்படை காரணமாக இருப்பது கர்மம் தான் அல்லவா? அது நற்கர்மமாக இருந்தாலும் சரி, தீய கர்மமாக இருந்தாலும் சரி, அதனை கழிப்பதற்காக மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையானது கிடைத்து கொண்டே இருக்கிறது. இதனிலிருந்து நாம் விடுபட்டு வர வேண்டும் அப்படின்னா இறைவனுடைய அந்த அருட்பார்வை இருந்தால் நம்மால் முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியும். முடியாதென்றெல்லாம் எதுவும் இல்லை. கர்மத்தை அனுபவித்துத்தான் ஆக வேண்டுமா? அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு சிவபெருமானிடம் இருக்கிறது. சிவபெருமானை சரணடைவதில் இருக்கிறது. யோகம் செய்த உடல் யோகத்தின் காரணமாக இந்த மனதினை நிலைநிறுத்தி உள்ளார இறைவனை உணர்ந்து அவர் காட்டுகின்ற வழியே பயணிக்கும் பொழுது நாம் செய்த கர்மாக்கள் எல்லாமே கரைந்து போகின்றன, கரைந்து போகும். அப்ப சதா சிவ சிந்தனையிலே இருப்பது, சதா சிவபெருமானையே நினைத்து கொண்டிருப்பது, அவர் நாமத்தையே சொல்லிக் கொண்டிருப்பது, அவரே கதி என்று இருப்பது, இதுபோல் நம் வாழ்க்கை முறையே மாறுகிறது என்னும் பொழுது, யோகம் செய்யும் பொழுது, தியானம் செய்யும் பொழுது, நம் மனதினை நிலைநிறுத்தும் பொழுது, இந்த மூச்சு காற்றானது நமது கட்டுப்பாட்டிற்குள் வரும் பொழுது எல்லாவித மாற்றங்களும் கைகூடும். அந்த மாற்றங்கள் கைகூடுகிறது என்றால் அதற்கப்பால் என்ன நடக்க வேண்டுமோ அதை இறைவன் நமக்கு அறிவுறுத்துகிறார். அவ்வாறு அவர் அறிவுறுத்துகின்ற வாழ்க்கையிலே அந்த வாழ்க்கை பயணத்தை நாம் தொடரும் பொழுது கண்டிப்பாக இந்த கர்மாக்களிலிருந்து, இந்த பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியிலிருந்து நாம் விடுபட்டு வருவதற்கான வாய்ப்பையும் அவரே காட்டுவார் அப்படிங்கிறத தெளிவா தெரிந்து கொள்ளுங்கள். அப்ப இந்த இடத்துல கர்மம் வெல்லுமா, கடவுளின் கருணை வெல்லுமா அப்படின்னா கடவுளோட அருட்பார்வை தான் கண்டிப்பா வெல்லும். உண்மையான பக்தி நம் மனதினிலே குடிகொண்டிருக்கிறது அப்படிங்கும் பொழுது, அதனை பின்தொடர்ந்து நாம் செல்கின்றோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா அந்த பக்தியானது ஒரு கட்டத்திலே வெற்றியை அடையும். கர்மம் மீண்டும் மீண்டும் வரத்தான் செய்யும். நாம் செய்தது திரும்ப திரும்ப வரத்தானே செய்யும். ஒரு தியானம் செய்கின்றீர்கள், தவம் செய்கிறீர்கள் என்றால் நமது மனது அதிலே ஒன்றவில்லை அப்படின்னாலே தெளிவாக தெரிஞ்சுக்கணும், நம்முடைய வினை பயன் அந்த தியானத்தை கைகூடாமல் செய்கிறது அப்படிங்கிறது தான். ஒரு தவம் செய்ய முயல்கிறோம், நம்மால் முடியவில்லை அப்படின்னா வினை பயன் அதை தடுக்கிறது. அதனையும் மீறி நீங்கள் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறீர்கள், தவமானது கைகூடுகிறது, தியானமானது கைகூடுகிறது, இந்த மாதிரி சமாதி நிலை வரை கைகூடுகிறது என்றால் எவ்வளவு கர்ம வினை இருந்தாலும் அவ்வினைகளை எல்லாம் இறைவன் அறுத்தெறிவார் அப்படிங்கிறத பொதுவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போலதான் இறைவனுக்கு உருவம் கொடுக்கிறது, அவருக்கு ஒரு அளவு கொடுக்கிறது, இறைவன் இங்குதான் இருப்பார்னு சொல்றது, இது எல்லாமே கேலி கூத்தான விஷயம். சிவபெருமானை தேடி செல்கின்றோம், ஆலயங்களிலே போய் தரிசிக்கின்றோம், அதுல மாற்று கருத்து இல்லை. அப்ப சிவபெருமான் ஆலயத்தில் மட்டும்தான் இருக்கிறார் என்று கூற முடியுமா அப்படின்னா கட்டாயமா யாருனாலையும் கூற முடியாது. அந்த ஆலயத்துல மட்டும்தான் இருக்கிறார், மற்ற எந்த இடத்துலையும் இல்லை அப்படின்னா அது இரையாற்றல் இல்லை. நாம் மனம் அமைதியாக ஒரு இடத்திலே அமைதியாக அமர்ந்து அந்த இரையாற்றலை உணர்வதற்கான இடம் வேணா கோவிலாக இருக்கலாமே தவிர இறைவன் அவ்விடத்தில் தான் இருக்கிறார், அவருக்கு இவ்வளவு பெரிய உருவம் உண்டு, இவ்வளவு குணநலன்கள் உண்டு, அவர் இவ்வளவு ஆற்றல் படைத்தவர் என்று நாம் வரையறை படுத்தி விட்டோமேயானால் அது இரையாற்றலாகவே இருக்காது. சிவபெருமான் அத்தன்மையவர் அல்ல அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அவருக்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை, உருவமும் இல்லை, உருவத்தில் அளவும் இல்லை, எதுவும் அல்ல.
பரபிரம்மம் அப்படின்னு சொல்லக்கூடியது, சர்வ வியாபி அப்படின்னு சொல்லக்கூடியவர், எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பேரருளாளர், பேராற்றல் உடையவர். இந்த மாதிரி நம்ம இறைவனை வந்துட்டு குறிப்பிட்டு சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அந்த இறைவனின் நாமங்கள் வெவ்வேறாக இருக்கலாம். அவருக்கு ஒவ்வொருவர் ஒவ்வொரு உருவம் கொடுத்திருக்கலாம், ஒவ்வொருவர் ஒவ்வொரு நாமத்தை கொடுத்திருக்கலாம். இதெல்லாம் மனிதன் கொடுத்தது. இறைவனுக்கு பெயர் மனிதன் சூட்டி இருக்கின்றான். ஆனால் இறை ஆற்றலை அவனால் வரையறுக்க முடியாது. மனிதனால் இறையாற்றலை வரையறுக்க முடிகிறது என்றால் அது இறைவனே அல்ல அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இறையாற்றல் அனைத்திற்கும் அப்பாற்பட்டது. அதனை உணர்ந்து கொள்வதோ அதனை புரிந்து கொள்வதோ அவ்வளவு எளிதான விஷயமும் அல்ல அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சிவபெருமான் கருணையாளர், எல்லையற்ற கருணையாளர். அவர் எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய கருணை உள்ளம் படைத்தவர், அவ்வளவு பேராற்றல் உடையவர். அதே போலதான் பக்தி கொள்வோருக்கு, அந்த சிரத்தையான பக்தி கொள்வோருக்கு தன்னுடைய கருணை பார்வையினால் அந்த பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியை அறுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கருணையாளர் அப்படின்னா சிவபெருமானத்தை நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியும். அந்த சிவத்திற்கு அவ்வளவு மகிமை உண்டு. அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. இந்த உலகம் என்று பார்க்காதீர், நவக்கோள்கள் என்று பார்க்காதீர், சூரிய குடும்பம் என்று பார்க்காதீர், அதையும் தாண்டி பிரபஞ்ச மண்டம் இந்த மாதிரி விரிந்து கொண்டே செல்கிறதல்லவா? இதனையெல்லாம் ஒரு புள்ளியில் அடக்கிவிட முடியுமா அப்படின்னா சிவத்தினுள் அடக்கிவிட முடியும். சிவத்தினுள் அனைத்தும் ஒடுங்கும். அனைத்து பொருளிலும் சிவம் அடக்கம். தெளிவா தெரிஞ்சுக்குங்க. சிவமில்லா ஒரு பொருள் கிடையவே கிடையாது. உயிரற்ற பொருளாயிருப்பினும் உயிருள்ள பொருளாயிருப்பினும் அது சிவம் அந்த இடத்தில் குடிகொள்ளும் வரைதான் அதற்கு மதிப்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்ப ஒரு உயிரிலே சிவம் இல்லை என்றால் அந்த உயிர் என்னவாகும், அந்த உடல் என்னவாகும் அப்படின்னு யோசித்து பாருங்கள், தெரியும். அப்படியே இயற்கையோடு இயற்கையாக கரைந்து போய்விடும். எந்த ஒரு பொருளிலும் சிவத்தன்மை இருக்கும் வரையிலும் தான் அது ஒரு மதிப்புடன் இருக்கும். அது நமது உடலாக இருந்தாலும் சரி, பிற உயிர்களாக இருந்தாலும் சரி, பிற பொருட்களாக இருந்தாலும் சரி, அனைத்துமே இதனுள் அடக்கம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. சாதாரண விஷயமாக நீங்க எதையும் கடந்து போய்விட முடியாது. இறையாற்றல் அப்படிங்கிறது எல்லையில்லா தன்மையுடையது. அந்த இறையாற்றலை ஒரு வரையறைப்படுத்த வேண்டும் என்று நினைப்பதே முதலில் தவறான விஷயமாகும். இறையாற்றல் இவர்களுக்குத்தான் செய்யும், அருள் செய்யும் அப்படின்னு சொன்னா அதை விட தவறான சிந்தனை வேறு எதுவும் இருக்க முடியாது. என் இறைவன் என் மக்களுக்கு மட்டும்தான் உதவுவான், என் மக்களுக்கு மட்டும்தான் கருணை செய்வான் என்று யாரேனும் கூறினால் அவர்கள் அறியாமையில் இருக்கிறார்கள் என்பது பொருள். அந்த இறைவனை உணர்ந்து கொள்ளவில்லை என்பது அடிப்படையான பொருள். மனிதன் எந்த பெயர் வைத்து அழைத்தாலும், மனிதன் எந்த குணம் உடையவராக இருந்தாலும் அனைவருக்கும் அருள் செய்யக்கூடிய தன்மை யாரிடம் இருக்கும் என்றால் இறைவனிடம் இருக்கும். இதை உணர்ந்து கொள்ளுதல் முதலில் அவசியம். இதை உணராத மனிதன் அந்த இறையாற்றலை உணராத மனிதனாவான், அந்த சிவத்தை உணராத மனிதனாவான். அவனால் கடைசி வரையிலும் சிவபிரம்பொருளை உணர்ந்து கொள்ள முடியாது.
அப்ப இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும் என்றால் முதலில் அடிப்படையாக அவர் எல்லையற்றவர், ஆதியும் அந்தமும் இல்லாதவர், அவர் ஒரு நாமம் ஓருருவம் இல்லாதவர் அப்படிங்கிறத தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சர்வ வியாபியாக இருக்கக்கூடியவர். நீங்க நீர், நிலம், காற்று எதுவாக எடுத்தாலும் சரி, அனைத்திலும் இந்த சிவமானது உறைந்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டால் மட்டுமே நம்மால் இறையாற்றலை உணர்ந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் முடியும் அடியார்களே.